ஹாய் கைஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டைலரிங் கிளாஸாக மோஸ்ட் ரெக்வஸ்டட் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் வீடியோவும் கூட. சின்ன குழந்தைங்களுக்கு எப்படி அளவுகள் எடுக்கணும், என்னென்ன அளவுகள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ என்னோட 4 வயசு பையனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அளவுகள் வந்து எடுக்கிறேன். பாயாக இருந்தாலும் கேர்ளாக இருந்தாலும் இந்த மாதிரி இப்படி தான் எடுக்கணும் மெஷர்மெண்ட்ஸ். இதான் காமன். அந்த மெத்தட் மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இப்போ ஷோல்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு போன் தெரியுது இல்லைங்களா, அதில் இருந்து டாப்பாக இருக்கட்டும், இல்லை ஃப்ராகாக இருக்கட்டும், இல்லை பாய்ஸ்க்கு உண்டான ஃபேண்ட்டு, ஷார்ட்ஸு என்ன வேணால் இருக்கட்டும், உங்களுக்கு டாப் டு பாட்டம் அது வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் என்ன வேணுமோ அது வந்து நம்மளோட விருப்பம். அந்த ஹைட் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு 28 இன்ச்சஸ் எடுத்திருக்கேன். இது வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறக்காக நான் மார்க் பண்ணக்கூடிய அளவுகள், சரிங்களா? இப்போது செஸ்ட் எடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கையை ரெண்டையும் வந்து லைட்டாக தூக்க சொல்லிட்டு நீங்கள் இந்த மாதிரி டேப்பை வந்து பார்த்தீங்கன்னா உடம்பை சுற்றி இப்படி எடுக்கணும். என்னோட ஒரு விரல் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேப்போட இன்சைடு இருக்குது. அப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு செஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 21 வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இடுப்போட சுற்றளவு வந்து எடுக்கணும். இப்படி நம்ம வந்து குழந்தைங்களை சுற்றி நம்ம டேப்பை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எந்த இடத்துல ஸ்கர்ட்டு இல்லை ட்ரௌசர் எந்த இடத்துல கரெக்டாக வியர் பண்ணுவோமோ அந்த இடத்துல வச்சுட்டு இடுப்போட சுற்றளவு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எடுக்கணும். அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு விரல், உங்களோட விரல் இன்சைடில் இருக்கிற மாதிரி டேப்புக்குள்ளே இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 21 இன்ச் அப்படிங்கிறது நமக்கு வருது. அதே மாதிரி நீங்கள் டோட்டல் டாப் டு பாட்டம் வரைக்கும் டோட்டல் ஹைட் எடுக்கிறீங்க அப்படிங்கிறதும் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து ஷோல்டர் டு ஹிப்பு அது வரைக்கும் ஒரு மெஷர்மெண்ட் நீங்கள் அளந்து வச்சுக்கணும். அதே மாதிரி ஹிப் டு பாட்டம் தனித்தனியாகவும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அளந்து எடுத்துக்கணும். இல்லைன்னா டோட்டல் ஹைட் நம்ம என்ன எடுக்கிறோமோ அதிலிருந்து மைனஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்போ எனக்கு ஷோல்டர் டு ஹிப் மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 12 இன்ச்சஸ் வருது. மீதி இருக்கக்கூடிய இன்ச்சஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து 16 இன்ச்சஸ் வரும். ஏன்னா நமக்கு டோட்டல் ஹைட் வந்து 28 இல்லையா? ஸோ அதனால் வந்து அந்த இதை வந்து 16 இன்ச்சஸை வந்து நான் பாட்டமாக எடுத்துக்கிறேன். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத பாருங்கள். கரெக்டாக நீங்கள் வந்து என்ன ட்ரெஸ் போட்டிருக்காங்களோ அந்த ட்ரெஸ்ஸில் இருக்கிற மெஷர்மெண்ட்ஸ்லாம் நீங்கள் எடுக்கவே வேணாம். கரெக்டாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தையோட எலும்பு, அந்த போன் வந்து தெரியும் தோள்பட்டையில். அந்த தோள்பட்டையில் இருந்து இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தோள்பட்டை வரைக்கும் நமக்கு எவ்வளவு அளவு வருது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். குழந்தைங்க வந்து கரெக்டாக ஸ்டடியாக நிற்க வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா கரெக்டாக வந்து 10 இன்ச்சஸ் நமக்கு வந்து வருது. ஷோல்டரோட மொத்த அளவு வந்து நமக்கு 10 இன்ச்சஸ் வந்திருக்கு. அதே மாதிரி நெக்கு, நீங்கள் பேக் நெக்கு இதெல்லாமே வந்து நமக்கு என்னோட விருப்பம், 3 இன்ச்சு 3.5 இன்ச்சு அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் ஷோல்டர்லேருந்து கரெக்டாக என்ன அளவோ அதை எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா sleeve, armhole round. Armhole round அப்படின்னாவே நம்ம வந்து கையை அப்படி லைட்டாக தூக்க சொல்லிட்டு அந்த ஆம் ஹோல் லைனில் வந்து நம்ம சுற்றியும் டேப்பை சுற்றியும் எடுத்தீங்க அப்படின்னா இது ஆம் ஹோல் ரவுண்டு எனக்கு வந்து 9.5 வந்திருக்கு. அதே மாதிரி ஸ்லீவோட இறக்கம், அதாவது ஸ்லீவோட லென்த்து இப்படின்னு கூட சொல்லுவாங்க. அப்போ நம்ம எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த தோள்பட்டை போன் இருக்குது பார்த்தீங்களா, அதில் இருந்து நமக்கு எவ்வளவு நீளம் வேணும் அப்படிங்கிறது நம்மளோட விருப்பம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 இன்ச் எடுத்துக்கிறேன். அந்த 5 இன்ச் முடியுது பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருந்து கையை சுற்றி நம்ம டேப் போடுறோம் பார்த்தீங்களா, அதுதான் வந்து ஸ்லீவோட ஓப்பன் இல்லை ஸ்லீவோட ரவுண்டு வித்து இந்த மாதிரி எல்லாமே சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்லீவ் ரவுண்ட் அப்படின்னு நான் சொல்கிறேன். அது வந்து எனக்கு 6.5 இன்ச்சு வந்திருக்கு. ஓகேங்களா? ஹைட் வந்து 5 இன்ச்சு, ஸ்லீவோட ரவுண்டு வந்து 6.5 இன்ச்சு வந்திருக்கு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களை வச்சு அளவு எடுக்கும்போது நமக்கு இந்த மாதிரி மெஷர்மெண்ட்ஸ் தான் தேவைப்படும். மெயினாக வந்து நம்ம செஸ்ட்டில் இருந்து செஸ்ட்டு அளவு தெரிஞ்சால் போதும், எல்லா அளவுகளையுமே நம்ம வந்து கொண்டு வந்துட முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Next ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். இந்த மெஷர்மெண்ட்டை வச்சு எப்படி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிளாத்தில் மெஷர் பண்ணுறது, எப்படி கன்வெர்ட் பண்ணுறது அப்படிங்கிறது நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். அதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.